மிகவும் மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற பெரியவர் திரு மணிநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் நூலை அறிமுகம் செய்து வைத்து ஆழமான ஓர் உரையை ஆற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு செல்வம் அவர்களே, மேடையிலே இங்கே வாழ்த்துரை வழங்கிய திரு ஹரிகோபாலன் அவர்களே, திரு அப்துல் கௌசர் அவர்களே, அரங்கத்தில் அமர்ந்து வாழ்த்துரை வழங்கிய வழக்கறிஞர் கஜேந்திரன் அவர்களே, திரு தட்சிணாமூர்த்தி அவர்களே, திரு மாறன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக வடிவமைத்து வரவேற்புரை நிகழ்த்திய நண்பர் திரு ஜே வி நாதன் அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கின்ற திரு பூமிநாதன் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற திரு கருணாகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பல்வேறு தளங்களிலிருந்து தங்களுடைய ஈடுபாட்டின் காரணமாக வடிவமைத்து இதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்த நல்லுள்ளங்களே, இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, பல்வேறு நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கின்ற நிறுவனர்களே மற்றும் அலுவலர்களே, இளைஞர்களே, தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாவை அருகிருக்க பஞ்சனையும் காத்திருக்க தேவையவள் என்ற காரணத்தால் தேனென்றும் மானென்றும் கண்ணென்றும் கனியென்றும் அவள் வெறும் பெண்ணென்று தெரிந்திருந்தும் பெயர் நூறு பிதற்றுகிறோம். சிற்றின்ப சிலிர்ப்புக்கே இத்தனை பெயரென்றால் பேரின்பப் போதையிலே பெயர் கோடி குவியாதோ என்கிற கவிஞர் அப்துல் ரகுமானுடைய பாடலைப் போல அன்பின் மிகுதியால் மேடையில் இருந்தவர்கள் என்னை பற்றி சற்று சற்று அல்ல கொஞ்சம் அதிகமாகவே கூறியவற்றை இந்த அவை பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று நான் கருதி கேட்டுக்கொள்கிறேன். அன்பின் மிகுதியின் காரணமாக சின்ன குழந்தையை கண்ணே மணியே பொன்னே முத்தே என்று சொல்வதால் அது ஒருபோதும் பொன்னாகி விடாது. ஏனென்றால் உயிருள்ள குழந்தை தன்னுடைய இருப்பை தக்க வைத்து கொள்வதைப் போல நாம் உயிர்ப்போடு இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் நம்மை தக்க வைத்து கொள்ள முடியும் என்கிற காரணத்தால் செய்கிற செயல்பாடுகளின் காரணமாக விளைந்தவற்றை தங்களுடைய அன்பின் மிகுதியின் காரணமாக இந்த மேடையில் இருந்தவர்கள் பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். முதலாவதாக திரு மணியநாதன் அவர்கள் இந்த நூலையும் நான் எழுதிய நூல்களை பற்றியும் நிறைய கருத்துக்களை குறிப்பிட்டார். என்னுடைய அனுபவங்களின் அடிப்படையில் இந்த நூல்களை எழுதுகிறேன். அவை தலை சிறந்த நூல்கள் என்பதற்காக அல்ல, அது குறிப்பிட்ட பிரிவினருக்கு பயன்படுமே என்கிற காரணத்தால்.
மருத்துவர் அபுல் கௌசர் அவர்கள் இங்கே எனக்கு திருக்குரான் நன்றாக தெரியும், திருக்குரானை நான் வாசித்திருக்கிறேன், தமிழில் நன்றாக வாசித்திருக்கிறேன். அவர் கூறுவதைப் போல அரேபிய மொழியில் எல்லாம் அதை நான் முழுவதுமாக ஒப்பிக்கின்ற அளவிற்கு ஆற்றலோ திறமையோ பெற்றவன் அல்ல என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இங்கே பேசுகிற போது நண்பர் திரு ஜே பி நாதன் அவர்கள் எனக்கும் அவருக்கும் இருந்த தொடர்பை பற்றி கூறினார்கள். எங்களுக்குள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் நல்ல தொடர்பு உண்டு. நான் வேலூர் வருகிற போதெல்லாம் அவர் என்னை சந்திப்பார். இப்படி ஒரு நூலை நான் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னபோது வேலூரில் கூட ஒரு அறிமுக கூட்டத்தை அவர் நடத்த வேண்டும் என்று விரும்பினார். ஏற்கனவே வேலூரிலே நட்பெனும் நந்தவனம் என்கிற அந்த நூலை ஓர் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அறிமுகப்படுத்தி நண்பர்களை சந்திப்பதற்காக அவர் ஏற்பாடு செய்தார். இந்த நூல் இதை சிபாரிசு செய்வதற்காக இந்த கூட்டம் இல்லை. இதனுடைய நோக்கமே வேலூரில் இருப்பவர்களை எல்லாம் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே பேசிய போது பெரியவர் திரு மணியநாதன் அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டார். அதிலே விஐடி நிறுவனத்தினுடைய வேந்தர் அவர்கள் கூறிய ஒரு கருத்து, அதாவது மின்னணு சாதனங்களின் மூலமாக படிக்கிற போது பெறுகிற மதிப்பெண்களை விட புத்தகமாக படிக்கிற போது பெறுகிற மதிப்பெண்கள் இருபத்தைந்து விழுக்காடு அதிகமாக இருக்கிறது என்பதுதான். இதை இக்கால இளைஞர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் மின்னணு சாதனங்களின் மூலமாக படிக்கிற போது விமர்சனத்தோடு படிப்பதில்லை, ஆழ்ந்து படிப்பதில்லை, அமிழ்ந்து படிப்பதில்லை, ஓய்வுக்காக படிப்பதில்லை, நீளமானவற்றை வாசிக்க முடிவதில்லை, அவசர அவசரமாக வாசிக்கிறோம், மெதுவாக படிப்பதில்லை, உள்வாங்கிக் கொள்வதில்லை, நாம் படிக்கிற போது ரசித்து படிப்பதில்லை, அடிக்கோடிட்டு படிப்பதில்லை, அதற்கு பிறகு குறிப்பெடுத்து கொண்டு படிப்பதில்லை, மீண்டும் மீண்டும் புரட்டி புரட்டி படிப்பதில்லை. இதனால் நாம் மின்னணு சாதனங்களின் மூலமாக படிப்பது அவசர கோலத்தில் படிப்பதைப் போல இருக்கிறது. அப்போதைக்கு நினைவிலிருந்து வெளியே வந்த பிறகு மறந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையிலே புத்தகங்கள் மீண்டும் புழக்கத்திற்கு வர வேண்டும், அவற்றை வாசிக்க வேண்டும், அடிக்கோடிட வேண்டும், சிலவற்றை குறித்து கொள்ள வேண்டும், குறிப்பெடுத்து கொள்ள படி கொண்டு படிக்க வேண்டும் என்பவற்றை எல்லாம் இந்த இளைஞர் சமுதாயத்திற்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மிகவும் முக்கியமான ஒன்று. கடந்த பத்தாண்டுகளாக மின்னணு சாதனங்களின் மூலமாக படித்தவர்களையும் அதற்கு முன்பு புத்தகங்களின் மூலமாக படித்தவர்களையும் ஒப்பிடுகிற போது ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மின்னணு சாதனங்களில் படிக்கிற போது நம் கவனம் சிதறிக்கொண்டே இருக்கிறது. அதை நாம் ஒன்றை ஆழமாகவும் அதிக நேரமும் வாசிக்க முடியாமல் போகிறது. அதிலும் குறிப்பாக மிடுக்கு பேசியிலே நாம் படித்து கொண்டிருக்கிற போதே ஒரு குறுந்தகவல் வந்தால் நம்முடைய கவனம் அந்த குறுந்தகவலின் மீது சென்று விடுகிறது. ஆனால் புத்தகத்தை வாசிக்கிற போது புத்தகமே உலகமாகி விடுகிறது. நாம் அந்த நேரத்தில் யாராவது பக்கத்திலே இருந்து நம் பெயரை கூப்பிட்டால் கூட திரும்பி பார்க்காமல் அதில் கவனம் செலுத்த தொடங்குகிறோம். அதனால்தான் புத்தகங்களின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் எழுதியவருடைய ஆன்மாவை தொட முடியும் என்பது உண்மை. இரண்டாவது முக்கியமானது, புத்தகமாக இல்லாமல் மின்னணு சாதனத்தின் மூலமாக படிக்கிற போது நாம் சிலவற்றை மட்டுமே வாசிக்கிறோம். அது எப்படி என்றால், பழத்தை சாப்பிடாமல் சாறை சாப்பிடுவதைப் போல. கரும்பை சாப்பிடுகிற போதுதான் பற்கள் உறுதியாக இருக்கும். சாறை சாப்பிடுகிறவர்களுக்கு ஈறுகள் கூட உறுதியாக இருக்காது. அதை போல புத்தகமாக வாசிக்கிற போதுதான் நம்முடைய சொற்திறன் அதிகரிக்கும், நம்முடைய மொழி வளம் அதிகரிக்கும், நாம் பேசுகிற மொழியின் பொருள் அதிகரிக்கும். இன்னொன்று, நாம் உச்சரிக்கிற சொற்களின் அடர்த்தி அதிகரிக்கும். இவற்றையெல்லாம் உணர்வதற்காகத்தான் புத்தகங்கள் வாசிக்க வேண்டும் என்று இன்றைய இளைய சமுதாயத்திற்கு நாம் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த சூழலில் இந்த என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்பதை ஏன் எழுதினேன் என்கிற பின்னணியை இந்த அரங்கத்தில் அவசியம் நான் தெரிவித்தாக வேண்டும். ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தில் மட்டுமல்ல உலக அரங்கிலேயே நண்பர் திரு செல்வம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பேசுவது என்பது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. இன்று நேற்றல்ல, ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக புத்தர் பேசுவதைத்தான் தன்னுடைய மார்க்கமாக கொண்டிருந்தார். பெரிய அரங்கத்திலே அமர்ந்து அவர் பேசவில்லை, மரத்தடியிலே அமர்ந்து தன்னுடைய சீடர்களிடம் அவர் உரையாற்றுவார். மூன்று மணி நேரம் கூட அவர் உரையாற்றி இருக்கிறார். அவர் மூன்று மணி நேரம் ஆற்றிய உரைக்கு சிங்கத்தின் முழக்கம் என்ற பெயர் உண்டு. புத்தர் பத்தாயிரம் சீடர்களோடு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் கூறுவார். அவர் நடந்து நடந்து சென்று பல்வேறு இடங்களில் தங்கி அங்கு இருந்தவர்களிடமெல்லாம் பேசி பேசி அவருடைய மனத்தை மாற்றி வன்முறையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், அன்புமயமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், அவா அற்ற வேட்கையற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார். அப்படி பேச்சு என்பதை தன்னுடைய ஆயுதமாக கொண்ட முதல் மனிதராக புத்தர் திகழ்ந்தார். அவர் ஏற்படுத்திய மாற்றம் அசாதாரணமான ஒரு மாற்றம். அதற்கு பிறகு கிரேக்கத்திலே ஏத்தன்ஸ் நகரிலே சாக்ரட்டிஸ் என்கிற அந்த மாபெரும் அறிஞர் நடு வீதிகளிலே நின்று இளைஞர்களிடம் பேசுவார். அவர் அந்த இளைஞர்களை பார்த்து, எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொன்னதை கேட்டுவிடுங்கள் என்று ஒருபோதும் பேசியதில்லை. அவர்களை பார்த்து, இளைஞர்களே, நீங்கள் படித்தவர்கள், நான் படிக்காதவன், நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள், இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் நான் சொல்வதை நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒருவேளை அதில் உண்மை இல்லை என்றால் நிராகரியுங்கள், நீங்கள் மெத்த படித்தவர்கள், நான் படிக்காதவன் என்றுதான் தன்னுடைய பேச்சை தொடங்குவார். ஆனால் அதை கேட்கிறவர்கள் இதில் ஏதோ இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்று கேட்க துணிவார்கள். அவர் பேசுகிற போது அந்த சொற்கள் எல்லாம் உண்மையாக வந்து விழுகிற போது இரவெல்லாம் சென்று யோசித்து விட்டு அவர்கள் மற்றவர்களையும் கூட்டிக் கொண்டு வருவார்கள். அப்படி ஒரு பெருங்கூட்டம் வீதிகளிலே சாக்ரட்டிஸுக்காக உருவானது. அவரை சிறையிலே அடைத்தார்கள். தப்பித்து போகலாம் என்று நண்பர்கள் சீடர்கள் அனைவரும் சொன்னார்கள். ஆனால் சாக்ரடீஸ் சொன்னார், எங்கு சென்றாலும் நான் இப்படித்தான் பேசுவேன், வேற எப்படியும் பேச முடியாது, எங்கு சென்றாலும் உண்மையைத்தான் பேசுவேன், அப்போது எனக்கு தண்டனை கிடைக்கத்தான் செய்யும், அந்த மரணத்தை நான் இங்கேயே தழுவிக்கொள்கிறேன் என்று மரணத்தை அணு அணுவாக ரசித்து அந்த அதை தழுவியவர் சாக்ரடீஸ் என்பதை நாம் தெரிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அரிஸ்டாட்டில் அவருடைய சீடருடைய சீடர். அவர் எப்படி பேசுவது, நீளமான சொற்களை பேசுவதுதான் மிகச்சிறந்த சொற்பொழிவு என்கிற கருத்து கிரேக்கத்திலே இருந்தது. ஒரு வாக்கியத்தை பேச வேண்டும் என்றால் அது பத்து வரிகளிலே இருக்க வேண்டும், மூச்சு விடாமல் பேச வேண்டும் என்பது கிரேக்கத்தினுடைய மரபாக இருந்தபோது எப்படி உச்சரிக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி சொற்களை அடக்க வேண்டும், எப்படி ஒரு அவையிலே சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தியவர் அரிஸ்டாட்டில். அவருடைய ரெட்டாரிக்ஸ் என்கிற நூலகம். சைமனடிஸ் என்கிறவர் ஒரு கவிஞர். அவர் ஒரு மண்டபத்திற்குள்ளே நுழைகிறார், ஒரு நீளமான கவிதையை வாசிக்கிறார். அதற்குள் யாரோ அவரை அழைக்கிறார்கள். வெளியே வருகிறார். மண்டபம் இடிந்து விழுகிறது. அந்த மண்டபத்தில் யார் எங்கே இருந்தார்கள் என்பது கூட தெரியவில்லை. உடல்கள் எல்லாம் சிதைந்தன. அவரை அழைத்து யார் எங்கே அமர்ந்திருந்தார்கள் என்று சொல்லுங்கள், அப்போதுதான் பிரேதத்தை அடையாளம் காண முடியும் என்று சொல்லுகிறார்கள். உள்ளே வருகிறார். அவர் அமர்ந்திருந்த இடங்களை எல்லாம் நினைவிலே படுத்திக் கொண்டு யார் எங்கே இருந்தார் என்பதை கச்சிதமாக சொல்கிறார். அத்தனை ஞாபக சக்தியை கவிதையும் வாசிப்பும் ஒரு மனிதனுக்கு கொடுத்தன. எத்தனையோ பேர் வரலாற்றிலே தங்களுடைய ஊக்க உரையால், எழுச்சி உரையால் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள், தூங்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பி இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், பாபர் முதலாம் பானிப்பட்டு போருக்கு பிறகு கன்வா போரிலே ஈடுபட்டார். அவருடைய சிப்பாய்கள் எல்லாம் திரும்பிச் செல்வது என்று சொன்னார்கள். போரிடுவதற்கு தயாராக இல்லை, ஆயுதங்களை கீழே போடுவதற்கு தயாராக இருந்தார். அவர்களை பார்த்து பாபர், இந்த நாட்டை நாம் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த வெயிலும் மழையிலும் நாம் நிச்சயம் நம்முடைய உடலை வருத்தி கொண்டாலும் மகத்தான நோக்கத்திற்காக நாம் போரிடப் போகிறோம். அதனால் நீங்கள் அனைவரும் ஈடுபட வேண்டும். நான் மதுவின் மீது இச்சை கொண்டவன், ஆனால் இன்றிலிருந்து மதுவை நான் அருந்த மாட்டேன். இதுதான் நான் இன்று எடுத்துக்கொள்கிற சூளுரை என்று அத்தனை மது குப்பிகளையும் போட்டு உடைத்தார். அந்த சிப்பாய்கள் எல்லாம் எழுச்சி பெற்றார்கள். பாபருடைய உரையை கேட்டதனால் அவர்கள் போரிட்டார்கள், போரிலே வென்றார்கள் என்பதை சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. ஐந்தாம் ஹென்றி குறைவான சிப்பாய்களோடு போரிலே ஈடுபடுவதற்காக சென்றார். பிரெஞ்சு நாட்டோ பெரிய படை. அந்த சிப்பாய்களை கண்டு நடுங்கி போனார்கள் ஆங்கிலேய சிப்பாய்கள். அவர்களை பார்த்து அவர் ஒரு எழுச்சி உரையை ஆற்றினார். அந்த உரைதான் வெற்றி பெறுவதற்கு மூல காரணமாக இருந்தது என்பதை நாம் படிக்கிறோம். ஷேக்ஸ்பியரை படிக்கிற போது ஆண்டனி என்பவன் அந்த சீசர் சீசர் இர மரணத்தின் போது புரூட்டஸ் ஆற்றிய உரைக்கு எதிர்வினை ஆற்றுகிறான். புரூட்டஸ் சொல் கேட்கிறான், நீங்கள் எல்லோரும் என்னுடைய உரையை கேளுங்கள், அதனால் பயன் பெறுவீர்கள் என்று ஆணவமாக உரையை ஆரம்பிக்கின்றான். அத்தனை பேருடைய காதுகளும் அதை நிராகரித்து விடுகின்றன. ஆனால் ஆண்டனி அங்கே வந்து பேசுகிறான், உங்கள் காதுகளை சற்று இரவல் தாருங்கள் என்று. அவர்கள் அத்தனை பேரும் காதுகளை மட்டுமல்ல மனத்தையும் இரவல் தந்தார்கள். அதனால் கிளர்ச்சி மக்களிடம் ஏற்பட்டது. யாரெல்லாம் கொன்றார்களோ அவர்களை துரத்தினார்கள் என்பதை நாம் ஷேக்ஸ்பியருடைய அந்த ஜூலியஸ் சீசர் என்ற நாடகத்திலே படிக்கிறோம். போர்ஷியா என்கிற ஒரு பெண், அவள் வாதாடுவதற்கு திறமையும் சொல் வன்மையும் பெற்ற காரணத்தால் தான் அந்த வெனிஸ் நகரத்து வியாபாரி என்கிற நாடகத்தில் ஷைலாக் என்று தந்திரம் மிகுந்த ஒருவனை தன்னுடைய வாதத்தால் வெற்றி கொண்டு நியாயத்தை நிலைநாட்டினாள் என்பதை நாம் படிக்க முடிகிறது. வரலாற்றிலே எத்தனையோ மகத்தான சொற்பொழிவாளர்கள் இருந்திருக்கிறார்கள். சிசரோவின் உரையை படிக்கிற போது அந்த ஒட்டுமொத்த நீதிமன்றமுமே நிமிர்ந்து நின்றதாக நாம் படிக்கிறோம். டெமஸ்தனிஸனுடைய உரையை கேட்டபோது எதிரே வாதாடுவதற்கு எந்த வழக்கறிஞருமே தயாராக இல்லை என்பதை நாம் படிக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலக அரங்கில் அத்தனை இடங்களிலும் பேச்சினால் தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றியவர்கள் இருக்கிறார். ஹிட்லர் ஒரு சாமானியனாக சிறைக்குள் சென்றான். எனது போராட்டம் என்கிற நூலை எழுதினான். அது நாற்பத்தைந்து லட்சம் பிரதிகள் ஓர் ஆண்டிலே விற்றன. வெளியே வருகிற போது ஹிட்லர் ஒரு மாபெரும் மனிதனாக ஆனான். ஹிட்லரிடம் இருந்ததெல்லாம் பேசுவதுதான். அவன் பேசுகிற போது நீராவியிலே எழும்புகிற ஒரு மூடியைப் போல அவனுடைய உடல் மொழி இருக்கும். அவன் பேசுகிற போது அவன் மீது மட்டும் வெளிச்சம் விழும். அவன் பேசுகிற போது அத்தனை பேரையும் அமைதிப்படுத்துவதற்கு அவனுடைய சீடர்கள் எல்லா இடங்களிலும் நின்றிருப்பார்கள். அவன் பேசுகிற போது அத்தனை மக்களுமே அவன் பேசுவதிலே உண்மை இருக்கிறது, ஜெர்மனியை இவன் மீட்டெடுப்பான், முதலாம் உலகப் போரிலே அடிமையாக அலங்கோலப்பட்ட இந்த ஜெர்மனி எழுந்து நிற்பதுக்கு ஹிட்லரை விட்டால் வேறு வழி இல்லை என்று நம்புகிற அளவுக்கு அவனுடைய உரை இருந்தது. அதனால்தான் ஹிட்லர் அந்த நாட்டின் மிகப்பெரிய மனிதனாக மட்டுமல்ல, ஜட்ஜ்மெண்ட் என்ற நொரம்பர்க் என்கின்ற அற்புதமான படத்திலே மிகப்பெரிய நீதிபதிகள் எல்லாம் சொன்னார்கள், நாங்கள் ஹிட்லர் சொல்வது நியாயம் என்று நம்பினோம், ஏனென்றால் ஹிட்லரிடம் ஒரு தெளிவு இருந்தது என்று. கீகாகாட் போன்ற மிகப்பெரிய தத்துவ அறிஞர்கள் கூட ஹிட்லரிடம் இருந்த தெளிவை கண்டு அவர்கள் உண்மை இருக்கிறது என்று நம்பினார்கள். அப்படி ஒரு தேசத்திலே பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்தாலும், கொடூரமான எண்ணம் படைத்தவனாக இருந்தாலும், அவனுடைய நாவன்மையின் காரணமாக அந்த நாட்டின் மக்களுடைய இதயங்களிலே அவன் நம்பிக்கையை விதைத்தான் என்பதை மறக்க முடியாது. முசோலியினுடைய பேச்சை கேட்டால் அவன் எம்பி எம்பி பேசுவதை பார்க்கிற போது இப்படி ஒரு பேச்சாளர் நமக்கு கிடைத்திருக்கிறான், இவன் உண்மையானவன் என்று மக்கள் நம்பினார்கள். இப்படி சரித்திரத்திலே எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறோம். ஹிட்லருடைய அந்த உரைக்கு எதிராக அமர்ந்ததுதான் அங்கே சர்ச்சிலுடைய உரை. அதை கேட்டுத்தான் இங்கிலாந்திலே இருக்கிற பலரும் போரிடுவதற்கு துணிச்சலாக முன்வந்தார்கள் என்பதை உலக சரித்திரத்திலே நாம் படிக்க முடிகிறது. எனவே மேடை பேச்சு என்பது நேரத்தை போக்குவதற்காக அல்ல, நகைச்சுவைகளை துணுக்கு தோரணங்களுக்காக கட்டுவதற்காக அல்ல, சிறிது நேரத்தில் நம்மை சிரிக்க வைப்பதற்காக அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக, செயல்பட வைப்பதற்காக, போராட வைப்பதற்காக, எட வைப்பதற்காக, தூக்கத்திலிருந்து நம்மை உலுக்கி எழுப்பி நீங்கள் உங்கள் நோக்கத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை உரைத்து உரைப்பதற்காகத்தான் மேடை பேச்சு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கிற சூழலிலே நான் ஒன்றை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். எங்கேயோ படித்தேன், பாவம் அந்த சேவல் நம்மை தூக்கத்திலிருந்து எழுப்புவதால் தான் அதிகமாக வெட்டப்படுகிறது என்று. யாரெல்லாம் நம்மை எழுப்புகிறார்களோ, தூக்கத்திலிருந்து நம்மை உசுப்பி விடுகிறார்களோ, அவர்கள் நாம் விரும்புவதே இல்லை. தாலாட்டு பாடவர்களை நேசிக்கிறோம், மயக்கத்தில் வைத்திருப்பவர்களை நாம் நேசிக்கின்றோம், எப்போதுமே நமக்கு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருப்பவர்களை நேசிக்கிறோம். உண்மையை சொல்லி இதுதான் முன்னிலை, இதுதான் உன்னுடைய போராட்டத்திற்கான அடித்தளம் என்று சொல்பவர்களை நாம் விரும்புவதில்லை. ஆனால் மேடை பேச்சு அதை செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே சமூக மாற்றத்தை தொடர்ந்து ஏற்படுத்துவதற்கான சாளரமாக அந்த மேடை பேச்சுத்தான் இருக்க வேண்டும். மனிதர்கள் எல்லோருமே சமம் என்பதை அனைவருடைய காதிலும் உரைத்த சொல்லி சாதிகள் இல்லை என்பதை நாம் தமிழகத்தில் மீண்டும் நிலவுவதற்காக மேடை பேச்சு ஒவ்வொரு இடத்திலும் ஒலிக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். நாம் அனைவரும் எந்த வகையிலும் வேறுபாடு இல்லாதவர்கள், இனம் என்பது இல்லை என்பதை நம்முடைய இரத்தத்திலே இருக்கிற அந்த குறிப்புகள் சொல்கின்றன என்பதை நாம் உணர முடியும். எந்த மூலையிலும் வேறுபாடு இல்லை, அனைத்து மூளைகளும் ஒரே மாதிரி ஆனவை என்பதைத்தான் அறிவியல் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த மேடை பேச்சை எப்படி இளைஞர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு நூலை எழுதுவது என்னுடைய முதல் நோக்கமாக இருந்தாலும், நான் பல இடங்களிலே தவறாக பேசுபவர்களை பார்த்திருக்கிறேன். நன்றியுரையில் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் வரவேற்கிறவர்களை பார்த்திருக்கிறேன். வரவேற்புரையில் நன்றியுரையை கலந்து சொல்பவர்களை பார்த்திருக்கிறேன். மணவிழாவிலே போனால் போகட்டும் போடாவை உதாரணம் காட்டுபவர்களை பார்த்திருக்கிறேன். இரங்கற்பாவிலே நகைச்சுவை சொல்லி சிரிக்க வைப்பவர்களை பார்த்திருக்கிறேன். எந்த இடத்திலே எதை பேச வேண்டும் என்பது தெரியாமல் மேடைகள் எல்லோரும் முழங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு காலத்தில் பட்டிமண்டபம் என்பது எப்படி தொடங்கியது என்பதை நாம் பார்த்தோம். அவை விவாத அரங்குகளாக மட்டும் இல்லை, அறிவு வேள்விகளாக இருந்தன. இரண்டு பக்கங்களையும் வாதங்களை எடுத்து வைக்கிற போது அவர்கள் கூறுகிற கவிதைகளும் செயல்களும் பாடல்களும் கருத்துகளும் மேற்கோள்களும் அந்த அரங்கத்தை அறிவால் நிரப்பின. அப்படிப்பட்டவை எல்லாம் தேய்ந்து வருகிற போக்கும் ஒன்றரை மணி நேரத்திற்கு மக்களை சிரிக்க வைக்கிற நிலைமையும் மாற்றுவதற்காகத்தான் இந்த மேடை பேச்சை பற்றிய மூன்றாவது பகுதியை நான் எழுதினேன். இரண்டாவது பகுதியை நான் எழுதியதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் அதிக நேரம் மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முகத்துக்கு முகம் பார்த்து பேசுவது குறைந்து வருகிறது. கண்களை நேராக சந்திப்பதற்கு தயங்குகிறார்கள். அப்படியே பேசினாலும் தந்தி அடிப்பதைப் போல பேசுகிறார்கள். அவர்கள் பேச விரும்புவதை கூட தன்னுடைய குறுஞ்செய்தியாக அனுப்புவதற்குத்தான் விரும்புகிறார்கள். இந்த இத்தகைய சூழலில் தனி மனிதர்களுடைய உறவுகளே பாதிக்கப்படுகிற சூழலை பார்க்கிறேன். நான்கு பேர் ஒரு வீட்டிலே இருந்தால் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு மின்னணு சாதனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். சுற்றுலா தலத்திற்கு செல்கிறார்கள். அவர்கள் காட்சிகளை பார்ப்பதை விட கையில் இருக்கிற கைபேசியைத்தான் அதிகம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தனி மனித உரையாடல் எவ்வளவு முக்கியம், எப்படி கருத்தை தெரிவிப்பது என்பதை சொல்வதற்காகத்தான் இரண்டாவது பகுதியை எழுதினேன். ஒரு நேர்காணலிலே எப்படி பேசுவது, ஒரு ஆளுமை தேர்விலே எப்படி பேசுவது, சுய விவரங்களை எப்படி அனுப்புவது, ஒரு பெரிய மனிதரை பார்க்கும்போது எப்படி நிற்பது என்பதை கூட தெரியாமல் இருக்கிறார். பலருடைய உடல் மொழியை பார்க்கிற போது அவர்கள் சிரிக்கிறார்களா இல்லையா என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியவில்லை. சிலர் சிரிப்பதை கூட அழுவதைப் போல செய்கிறார்கள். சில நேரங்களில் வியப்பை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். பணிவை எப்படி சொல்வது என்று புரியாமல் தடுமாறுகிறார்கள். வாழ்க்கையிலே இளைஞர்கள் தங்களுடைய உடல் மொழியை எப்படி வடிவமைத்துக் கொண்டால் வெற்றி பெற முடியும், ஒரு மேடையிலே எப்படி நிற்பது, கம்பீரமாக நிற்பது, தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்துவது, எழுச்சியான ஒரு மேடையிலே எப்படி பேசுவது என்பதையெல்லாம் உணர்த்துவதற்கு இந்த இரண்டாவது பக்கம் உடல் மொழியையும் அதனுடைய குறிப்பறிதலையும் உள்ளடக்கியதாக வடிவமைத்திருக்கிறேன். நான் பேசுகிற மொழி என்பது ஏதோ தாயிடமிருந்து கற்றுக்கொண்டதல்ல, அது பல லட்சம் ஆண்டுகளாக படிப்படியாக விலங்குகளாக இருந்து பரிணாம வளர்ச்சியிலே கற்று முதலிலே சத்தம் போட்டு, பிறகு ஓசை எழுப்பி, பிறகு முனகி, பிறகு பாடி, பிறகு ஆடி, பிறகு பேசத் தொடங்கினோம். அந்த பேச்சு என்பது லட்சம் ஆண்டு வரலாறுகளை கொண்டது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் முதல் பகுதியை எழுதினேன். ஒவ்வொரு விலங்கும் ஏதோ ஒரு வகையிலே சங்கேத மொழியை பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது இனவிருத்திக்காக பேசுகிறது, உணவுக்காக பேசுகிறது. உணர்வுக்காக பேசுகிறவன் மனிதன் ஒருவன் தான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் முதல் பகுதியை எழுதினேன். அதிலே ஒவ்வொரு சொல்லும் எவ்வளவு முக்கியம், ஒரு சொல்லால் வாழ்க்கை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு சொல்லையும் நாம் உன்னிப்பாக உச்சரிக்க வேண்டும். அந்த சொல்லை உச்சரிக்கிற போது நாம் அழுத்தமாக உச்சரிக்க வேண்டும். அதனால் ஒருவன் மனிதனுடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்கிற எண்ணத்தோடு உச்சரிக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக முதலாவது பக்கத்தில் எப்படி இந்த தகவல் தொடர்பு என்பது வளர்ந்தது என்பதை விவரித்து எழுதியிருக்கிறேன். இந்த நூலினுடைய நோக்கம், தமிழ்நாட்டிலே இருக்கிற இளைஞர்கள் உலக இளைஞர்களில் எந்த விதத்திலும் தாழ்ந்தவர்கள் அல்ல, அறிவிலும் ஆற்றலிலும் மொழியிலும் வெளிப்படுத்துவதிலும் உடல் மொழியிலும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான். நான் வாழ்கிற பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிற போது அதை ஏற்படு அது ஏற்படுத்துகிற மகிழ்ச்சியை விட உன்னதமான மகிழ்ச்சி சில பிரதிகள் இந்த புத்தகம் விற்பதனால் ஏற்பட போவதில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, என் மீது அன்பு கொண்ட இந்த அத்தனை இதயங்களுக்கும் இந்த அத்தனை இதயங்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதை தவிர வேறெதுவும் என் கைகளில் இல்லை. ஏனென்றால் நான் எப்போதும் வெறுங்கையோடு இருப்பவன். நன்றி, வணக்கம்.